மின்மினி தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyper local social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி, ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்றார் இத்தாலி வீரர் யானிக் சின்னர். இது தொடர்பான முழு விவரங்களையும் தருவதற்காக இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் பாலாஜி. வணக்கம் பாலாஜி, இந்த போட்டி தொடர்பாக விரிவாக பதிவு செய்யலாம்.
வணக்கம். ஆண்டின் முதல் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரான ஆஸ்திரேலிய ஓபன் தொடரில் இத்தாலியைச் சேர்ந்த இளம் வீரர் யானிக் சின்னர் மகுடம் சூடியிருக்கிறார். மெல்போர்ன் நகரில் ஆடவர் ஒற்றையர் பிரிவின் இறுதிப் போட்டி நடைபெற்றது. இந்த இறுதிப் போட்டியில் தரவரிசையில் மூன்றாம் இடத்தில் இருக்கும் ரஷ்யாவைச் சேர்ந்த முன்னணி வீரரான டேனியல் மெத்வதேவும் தரவரிசையில் நான்காம் இடத்தில் இருக்கும் இத்தாலியைச் சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயது வீரரான யானிக் சின்னரும் சாம்பியன் பட்டத்திற்காக பலப்பரீட்சை நடத்தினர். ஆட்டம் பார்த்தோம் என்றால் மிகவும் ஒரு விறுவிறுப்பாகவே சென்றது. ஆட்டத்தின் முதல் இரண்டு செட்களை டேனியல் மெத்வதேவ் ஆறுக்கு மூன்று ஆறுக்கு மூன்று என்ற கணக்கில் கைப்பற்றினார். இதனால் மூன்றாவது செட்டையும் கைப்பற்றி மெத்வதேவ் சாம்பியன் பட்டம் எதிர்பார் வெல்வார் என்றே பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் மூன்றாவது செட்டில் யானிக் சின்னர் கம்பேக் கொடுத்தார். மூன்றாவது செட்டை ஆறுக்கு நான்கு என்ற புள்ளிகள் கணக்கில் சின்னர் வெற்றி வெற்றி பெற்றார். தொடர்ந்து நான்காவது செட்டிலும் சின்னரை ஆதிக்கம் செலுத்தினார். நான்காவது செட்டில் மிகவும் ஒரு அதிரடியான ஆட்டத்தை சின்னர் வெளிப்படுத்தி மெத்வதேவை அங்கும் இங்கும் அலைய வைத்தார் என்றே சொல்லலாம். நான்காவது செட்டையும் ஆறுக்கு நான்கு என்ற கணக்கில் சின்னர் கைப்பற்றினார். அதாவது இரு வீரர்களும் தலா இரண்டு செட்களை கைப்பற்றியதால் வெற்றியாளரை தீர்மானிப்பதற்காக டிசைடர் செட்டிற்கு போட்டி சென்றது. இந்த டிசைடர் செட்டு மிகவும் பரபரப்பாக நடைபெற்றது. தற்போது இந்த டிசைடர் செட்டை ஆறுக்கு மூன்று என்ற புள்ளிகள் கணக்கில் கைப்பற்றி மூன்றுக்கு ஆறு, மூன்றுக்கு ஆறு, ஆறுக்கு நான்கு, ஆறுக்கு நான்கு, ஆறுக்கு மூன்று என்ற புள்ளிகள் கணக்கில் ஆஹ் சின்னர் வெற்றி பெற்று ஆஸ்திரேலிய ஓபன் கிராண்ட்ஸ்லாம் பட்டத்தை வென்றிருக்கிறார். ஆஹ் குறிப்பாக பார்த்தோம் என்றால் சின்னர் வெல்லும் முதல் கிராண்ட்ஸ்லாம் பட்டம் இதுவாகும். அவர் அவருக்கு வயது இருபத்தி ரெண்டு ஆகிறது. ஒரு மிகவும் இளம் வீரர். இவர் ஏற்கனவே அரையிறுதியில் நம்பர் ஒன் வீரரான ஜோகோவிச்சை வீழ்த்தான் இறுதிப் போட்டிக்கு முன்னேறி இருந்தார். அப்படி நம்பர் ஒன் வீரர் வீழ்த்திய சின்னர் தற்போது சாம்பியன் பட்டத்தையும் வென்று ஒரு மிகப்பெரிய சாதனையை படைத்துள்ளார்.
விவரங்களுக்கு நன்றி பாலாஜி.
மின்மினி தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyper local social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.